கானான் தேசத்தில் ஏழு ஜாதிகள் இருந்தார்கள். ஜாதிகள் என்றால் பைபிள் வசனத்தின் பிரகாரம் அவர்களின் பழக்கவழக்கங்களை குறிக்கின்றது. எனவே கானான் தேசத்தில் உள்ளவர்களைப் போல இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கக்கூடாதென்று அவர்கள் எப்படி வாழ வேண்டும், உடுத்த வேண்டும், பேச வேண்டும், நடக்க வேண்டும், புசிக்க வேண்டும் என்று எல்லாவற்றையும் ஆண்டவர் தெளிவாக கற்றுக் கொடுத்து கானான் தேசத்திற்கு கொண்டு சென்றார். நாமும் கூட அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்தவர்களாய் உலக வழிபாடுகளை செய்து கொண்டிருந்தோம். தேவன் நம்மை மீட்டெடுத்தார். இப்பொழுது நாம் எப்படி வாழ வேண்டும் என்று பைபிள் வசனம் மூலம் கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் அநேகர் கடவுளை மாற்றிவிட்டார்கள். ஆனால் சுபாவங்களை மாற்றவில்லை. நாமும் உலகத்தாராய் இருக்கும் போது பல சுபாவங்களை உடையவர்களாக இருந்தோம். ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிறகும் அதே சுபாவத்தோடு வாழ்வது தேவனை மகிமைப்படுத்துகிறதாக இருக்காது. பவுல் சொல்வதைப் போல எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் எனக்கு தகுதியாக இருக்காது என்கிறார். எனவே தேவ பிள்ளைகளுக்கு எது தகுதியோ அந்த தகுதியில் கிறிஸ்துவுக்குள் வாழ வேண்டும். மன்னிக்க வேண்டும். நான் சில காரியங்களை இங்கே குறிப்பிடுகிறேன். இது அனைவருக்கும் அல்ல, ஆனால் ஒரு சில மக்களுடைய சுபாவங்களை காண்பிக்கிறேன். ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக தெருவில் உட்கார்ந்திருப்பது, தெருவில் உறங்குவது, ஒவ்வொரு வீடுகளில் உட்கார்ந்து மணிக்கணக்கில் கூட்டமாக ஆணும் பெண்ணுமாக பேசுவது, வீடு வீடாக சென்று உணவு வாங்கி சாப்பிடுவது, குடும்ப பிரச்சனைகளை தெருவுக்கு கொண்டு வருவது, பிரச்சனை என்றால் வாகனம் நிறைய ஆட்களை அழைத்து கொண்டு போவது, கணவன் மனைவி உறவுகளை பொதுவில் பேசி மகிழ்வது, பொய், அநியாயம், அசுத்தம் போன்ற அநேக ஒழுங்கின்மைகள் வாழ்ந்தார்கள். இப்பொழுது ரட்சிக்கப்பட்ட பிறகும் அதே பழைய ஜென்ம சுபாவத்தோடு வாழ்கிறார்கள். அவர்கள் படித்திருந்தாலும், நல்ல உத்தியோகத்தில் இருந்தாலும், லட்சக்கணக்கில் சம்பாதித்தாலும், ஊழியமே செய்தாலும் சுபாவத்தில் எந்த மாற்றமும் இல்லை. பவுல் சொல்லும்போது நீங்கள் தேவனை அறிந்திருக்க அல்லது தேவனால் அறியப்பட்டிருக்க இன்னும் உலக வழிபாடுகளை விரும்புவது எப்படி என்கிறார். ஜென்ம சுபாவம் சாகும்போது மாத்திரம்தான் நல்ல சுபாவங்களுக்கு உயிர் உண்டாகும். இல்லை என்றால் பதவியில் ஆடம்பர வாழ்வில் உயர்ந்திருந்தாலும் தரம் இல்லாத சமுதாயத்தில் தேவனை மகிமைப்படுத்தும் வாழ்க்கையை வாழ முடியாமல் இருப்பார்கள். ஆகையினால் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட நான் உலகத்தான் அல்லாதது போல சீஷர்களும் உலகத்தான் அல்ல என்றார். நாமும் உலகத்தான் அல்ல. தேவனுடைய நாமத்தை வைத்துக்கொண்டு உலக வேஷத்தோடு வாழ்கிறவர்கள் அல்ல. நம்முடைய ஒவ்வொரு செயல்களும் சொற்களும் எதற்கு அடையாளமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் நம்முடைய தேவனுடைய பண்புகளை, தன்மைகளை, சுபாவங்களை வெளிப்படுத்த கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவைகளை ஆவியின் கனிகளான பொறுமை, எளிமை, தாண்மை போன்றவற்றின் வழியாக நாம் வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். நாம் கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவர்களாக அல்ல, தேவ சித்தம் செய்கிறவர்களாக வேண்டும். இது ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு மாதத்தில், ஒரு வருஷ வருஷத்தில் நடைபெறும் விஷயம் அல்ல. நாள்தோறும் நாம் புதிதாக்கப்படுகிறோம்.